நான் இப்போது பெரும் தொகையை என் வாழ்க்கையில் குவித்து வருகிறேன். நான் பண காந்தமாக இருப்பதால் என்னிடமிருந்து வெளியே செல்லும் பணத்தை விட எப்போதும் அதிக பணம் வருகிறது. நான் என்னை நேசித்து மகிழ்ச்சியுடன் இருப்பதால் பணத்தை உருவாக்குகிறேன். நான் விரும்புவதை செய்யும் போது பணம் எனக்கு தடையின்றி கிடைக்கிறது. பணம் எனக்கு எளிதாகவும் சிரமமின்றி வருகிறது. எனது சேமிப்புகள் அதிக பணத்தை ஈர்க்கப்படுவதற்கான காந்தமாக செயல்படுகின்றன. நான் செலவழிக்கும் பணம் அனைத்தும் பன்மடங்கு பெருகி என்னிடமே வருகிறது. நான் செலவழிக்கும் பணம் சமுதாயத்தை வளமாக்க உதவுகிறது. நான் செலவு செய்து சம்பாதிக்கும் பணம் அனைத்தும் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. பணம் என் வாழ்க்கையில் நல்லதை உருவாக்க என் கட்டளைக்காக காத்திருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணம் என் மகிழ்ச்சியை அதிகரிக்கச் செய்கிறது. என் வாழ்க்கையில் பணம் சுதந்திரமாகவும் ஏராளமாகவும் கிடைக்கிறது. தெரிந்த மற்றும் தெரியாத ஆதாரங்களில் இருந்து எனக்கு பணம் தொடர்ந்து வருகிறது. நான் பணத்தை பற்றிய நல்ல உணர்வுகளை கொண்டுள்ளேன். என் வாழ்க்கையில் அளவில்லா பணத்தை பெற நான் தகுதியானவனாகிறேன். பணத்தின் மூலம் கிடைக்கும் ஆறுதல் மற்றும் மகிழ்ச்சிக்கு நான் நன்றி கூறுகிறேன். பணத்தை பற்றிய எனது எதிர்மறையான நம்பிக்கைகளை நீக்குவதன் மூலம் செல்வத்தை என் வாழ்க்கையில் அழைக்கிறேன். பணம் எனக்கு எளிதாகவும் சிரமமின்றி வருகிறது. பணம் சம்பாதிப்பது எனக்கும் என் வாழ்வில் உள்ள அனைவருக்கும் நல்லதை செய்கிறது. எனது பணம் இப்போதும் மேலும் மேலும் அதிகரிக்கிறது. பணம் என்பது என் வாழ்க்கையின் ஒரு முக்கிய அங்கம். அது என்னை விட்டு ஒருபோதும் விலகாது. பணம் எப்போதும் என்னிடமே இருக்கிறது. சிரமமின்றி பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை நான் தெளிவாக காண்கிறேன். பணம் எப்பொழுதும் என்னிடம் எளிதில் ஈர்க்கப்படுவதால் நான் பணத்திற்கு ஒரு காந்தம். நான் பணத்தின் காந்தமாக இருப்பதால் என் வாழ்க்கையில் அது சுதந்திரமாக வருகிறது. எனக்கு தேவையான அனைத்து பணமும் என்னிடம் வருகிறது. நான் விரும்பும் எல்லா பணமும் இப்போது என்னிடம் ஈர்க்கப்படுகிறது. என்னிடம் எப்பொழுதும் போதுமான பணம் இருக்கிறது. நான் விரும்பும் அனைத்தையும் நிறைவேற்றும் திறமையும் ஆற்றலும் பணத்தால் நிகழ்கிறது. எனக்கு தினமும் பணம் வருகிறது. சரியான வழிகளில் பணம் இப்போது என்னிடம் ஏராளமாக வருகிறது. என்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு என்னால் உதவ முடிகிறது. என் வாழ்வில் எப்பொழுதும் உபரி பணம் ஒரு அருவி போல் என்னிடம் கொட்டுகிறது. பணத்தால் வாங்கக்கூடிய அனைத்தையும் நான் வரவேற்கிறேன். எனது அனைத்து கட்டணங்களும் மிக எளிதாக செலுத்தப்படுகின்றன.
செல்வத்தை கட்டி எழுப்புவதில் நான் ஆர்வமாக உள்ளேன். நான் இப்போது பணக்காரனாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன் என்பதற்கு நன்றி கூறுகிறேன். செல்வத்தை ஈர்க்கும் சக்தி என்னிடம் உள்ளது. நான் தனிப்பட்ட வழிகளில் பணத்தையும் செல்வத்தையும் பெறுகிறேன். அதிக செல்வத்தை பெற என்னுள் இருந்த எதிர்ப்புகளை நான் விலக்குகிறேன். செல்வமும் பணமும் எனக்கு எளிதாகவும் சிரமமின்றி வந்து சேரும். நான் என் வாழ்க்கையில் பணத்தையும் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் அளவின்றி உருவாக்குகின்றேன். நான் பணம் மற்றும் செல்வத்தை நோக்கி மேலும் மேலும் ஒரு காந்தமாக மாறுகிறேன். எனக்கு தேவையான அனைத்து பணமும் ஏற்கனவே என்னை அடைய காத்திருக்கிறது. பணம் என்பது ஒரு ஆற்றல். பணம் பெறுவதற்கான எனது தடைகளை நானே இப்போது விலக்குகின்றேன். செல்வத்தை உருவாக்க வேண்டிய அனைத்து ஆற்றலும் இப்போது என்னிடம் உள்ளன. நான் இப்போது பணக்காரன். நான் வெற்றி பெற அதிக உந்துதலுடன் உள்ளேன். எனது செல்வத்தை வளர்ப்பதில் நான் முழுமையாக அர்ப்பணிப்புடன் செயல்படுவேன். நான் பணத்தின் எல்லையற்ற பாதையில் இருக்கிறேன். பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கும் திறன் என்னிடம் உள்ளது. நான் ஏற்கனவே பணக்காரன். என் மனம் பெரும் செல்வத்தை அடைவதில் கவனம் செலுத்துகிறது. பணத்தை சம்பாதிப்பதில் என் மீது எனக்கு உடைக்க முடியாத நம்பிக்கை உள்ளது. நான் சிரமமின்றி பணத்தை ஈர்க்கத் தொடங்குகின்றேன். என்னை பற்றிய எனது நம்பிக்கை மேலும் மேலும் வலுவடைகிறது. நான் எல்லா நிலைகளிலும் பணத்தை அடைந்து வெற்றி பெறுவேன். நான் பணக்காரனாகவும் வெற்றியாளனாகவும் மாறுவேன். நான் பணம் சம்பாதிப்பதில் தீவிர கவனம் செலுத்துகிறேன். நான் எப்பொழுதும் சிரமமின்றி செல்வத்தை கட்டி எழுப்பும் திறன் கொண்டவனாக மாறிக்கொண்டிருக்கிறேன். பணக்கார மற்றும் வெற்றிகரமான நபரின் அணுகுமுறை எனக்கு சுலபமாக கிடைக்கிறது. நான் இயல்பாகவே பணத்தை ஈர்க்கிறேன். பணம் சம்பாதிப்பது எனக்கு எளிதானது. செல்வமும் வெற்றியும் எனக்கு இயல்பானவை. மற்றவர்கள் என்னை இயற்கையாகவே பணத்தை ஈர்க்கும் ஒருவராக பார்க்கிறார்கள். நான் பணம் சம்பாதிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிதி வளம் என்பது என் வாழ்வின் இயல்பான பகுதியாகும். நான் ஒரு வெற்றிகரமான நபர் என்று ஆழமாக நம்புகின்றேன். என் மீதும் பணம் சம்பாதிக்கும் திறன் மீதும் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. பணத்தை ஈட்டுவதற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகள் உள்ளதை நான் இப்போது உணர்கின்றேன். பணத்தை ஈட்டும் பல நல்ல வழிகளின் மூலம் நான் பணக்காரனாக வலம் வருவேன். நான் பெரும் பணம் சம்பாதிப்பதில் ஆர்வத்துடன் உள்ளேன். அபரிமிதமான பணம் என் வாழ்க்கையில் எப்போதும் இருக்கும். பிறருக்கு உதவி செய்யும் அளவிற்கு என் கை மேலோங்கி இருக்கும். பணத்தின் ஆற்றலையும் சக்தியையும் நான் சரியாக பயன்படுத்துவேன். சரியான வழியில் அதிக பணம் சம்பாதிக்க நான் ஆர்வத்தோடு எப்போதும் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் நான் பணக்காரனாக கண் விழிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நான் தூங்க செல்லும் முன்னும் பணக்காரனாக உணர்கிறேன். நான் மற்றவர்கள் முன் பணக்காரனாக தெரிகிறேன். பணத்தால் எதையும் ஈர்க்கும் ஆற்றல் என்னிடம் இருக்கிறது.
பணம் எனக்காக வேலை செய்கிறது. நான் தூங்கும் போதும் என்னுடைய தேவைக்கான பணம் உருவாகிறது மற்றும் பெருகுகிறது. பெரும் பணத்தை எனக்காக உருவாக்கிய இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியுணர்வுடன் இருப்பேன். நான் பணக்காரனாக இருக்க தகுதியானவன். நான் பணத்திற்கான காந்தமாக செயல்படுகிறேன். எனக்கு எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாரா வழிகளில் பணம் வருகிறது. நான் ஏழ்மை சிந்தனையிலிருந்து பணத்தை பெற மிகுதியான சிந்தனைக்கு மாறுகிறேன். நான் அதிக பணம் சம்பாதிக்க தகுதியானவன். வாழ்க்கை எனக்கு வழங்கும் அனைத்து செல்வங்களையும் நான் திறந்த மனத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். நான் புதிய வருமான வழிகளை எதிர்நோக்கியுள்ளேன். நான் வரம்பற்ற வருமானம் மற்றும் செல்வத்தை வரவேற்கிறேன். நான் பணத்தை பற்றிய அனைத்து எதிர்மறை ஆற்றலையும் எதிர்க்கிறேன். பணம் எனக்கு பல எளிதான வழிகளில் கிடைக்கிறது. எனது வாழ்க்கையையும் மற்றவர்களின் வாழ்க்கையையும் மேம்படுத்த பணத்தை நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். செல்வம் என் வாழ்வில் தொடர்ந்து ஈர்க்கப்படுகிறது மற்றும் எனது செயல்கள் நிலையான வருமானத்தை உருவாக்குகின்றன. செல்வம் என் வாழ்வில் தொடர்ந்து ஈர்க்கப்படுகின்றது மற்றும் எனது செயல்கள் நிலையான வருமானத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. நான் மிகுதியான பணத்தின் ஆற்றலுடன் இணைந்துள்ளேன். அதிக பணத்தை உருவாக்கும் வாய்ப்புகளை நான் தொடர்ந்து ஈர்க்கிறேன். என் கனவுகளுக்கு அப்பால் எனது நிதி மேம்பட்டு வருகிறது. பணம் மகிழ்ச்சி மற்றும் ஆறுதலின் வேராக உள்ளது. பணமும் அன்பும் நண்பர்களாக இருக்கலாம். பணம் என் வேலைக்காரன், நான் என் செல்வத்தின் எஜமானன். பணம் என் வேலைக்காரன், நான் என் செல்வத்தின் எஜமானன். என்னால் பெரிய தொகையை கையாள முடிகிறது மற்றும் நிறைய பணம் இருப்பதால் நான் நிம்மதியாக உணர்கிறேன். மகத்தான வெற்றியை என்னால் கருணையுடன் கையாள முடிகிறது. பணம் என் வாழ்க்கையின் வாய்ப்புகள் மற்றும் அனுபவங்களை விரிவுபடுத்துகிறது. பணம் என் வாழ்க்கையில் நேர்மறையான தாக்கத்தை உருவாக்குகிறது மற்றும் நான் பணக்கார வாழ்க்கைக்கு தகுதியானவனாகிறேன். நான் எதிர்பார்க்காத பல ஆச்சரியமான வழிகளில் பணம் வந்து என்னை சேர்கிறது. என் வாழ்வில் குறையை உணர்ந்தால் அதை இப்போதே மாற்றிக்கொள்ள முயற்சி செய்கிறேன். பணத்தை பெறுவதை பற்றி நான் வித்தியாசமாக சிந்திக்க இப்போதே தயாராக இருக்கிறேன். நான் திறந்த மனதுடன் பணத்தை நோக்கி ஈர்க்கப்படுகிறேன். நான் என் வாழ்க்கையில் தாராளமான பணத்துடன் இருக்க தகுதியானவனாகிறேன். நான் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாகவும் எனக்கு பிரபஞ்சம் எல்லையற்ற செல்வத்தை கொடுக்கும் என்பதில் நம்பிக்கையுடன் உள்ளேன். என் வாழ்க்கையில் பணத்தின் அளவை அதிகரிக்க ஒன்றுக்கு மேற்பட்ட பாதைகளில் பயணிக்க நான் தயாராகவும் உழைத்துக் கொண்டும் இருக்கிறேன். நான் பணத்தை பற்றி பல வித்தியாசமான வழிகளில் சிந்திக்க தயாராக இருக்கிறேன். நான் எவ்வளவு அதிகமாக பணத்தை கொடுக்கிறேனோ அவ்வளவு அதிகமாக அதை பெறுகிறேன். அதை போல் எவ்வளவு அதிகமாக பெறுகிறேனோ அவ்வளவு அதிகமாக நான் அதை கொடுக்கிறேன்.
என் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றுக்கும் பின்னால் சரியான காரணங்கள் இருக்கிறது. அதனால் நான் நல்லதை செய்து நல்லதை பெற முயற்சி செய்கிறேன். நான் கொடுக்கும்போது அதிகமாக பெறுகிறேன். அதனால் கொடுப்பதற்கான பல காரணங்களை நான் பெறுகிறேன். நான் நன்மைக்கு தகுதியான நபராய் இருப்பதால் பல வழிகளில் செல்வத்தை பெற திறந்த மனதோடு இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை தாராளமாக இருக்கிறதால் நான் பாதுகாப்பாக உணர்கிறேன். நான் நம்பும் விதத்தில் நான் வாழ்வை தேர்வு செய்கிறேன். அதனால் தான் நிறைவான வாழ்க்கையை வாழ கவனம் செலுத்தும் போது சந்தோஷத்தையும் அன்பையும் அதிகமாக பெற முடிகிறது. நான் பணக்காரனாக உணர்கிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை நேசிக்கிறது. நான் இப்போது பணத்தை ஈர்க்கிறேன். தொடர்ந்து பல வழிகளில் இருந்து அதிக அளவில் பணம் எனக்கு வருவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்காக நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். நான் இப்போது பணத்தை பெறுகிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை பெற தயாராக இருக்கிறேன். அதை எப்போது வேண்டுமானாலும் என்னால் பெற முடிகிறது. பணத்தை என் வாழ்க்கையில் நான் அதிகமாக காண்கிறேன். நான் ஒரு பண காந்தம். என்னிடம் ஏற்கனவே உள்ளதற்கும் நான் பெறுவதற்கும் நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். எனக்கு தேவையான அனைத்தும் என்னை வந்து சேர்கிறது. எதிர்பாராத மூலங்களிலிருந்து பணம் இப்போது எனக்கு வருகிறது. நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். எனது வருமானம் மேலும் மேலும் அதிகரித்து வருகிறது. நான் அன்பான பிரபஞ்சத்தின் பணக்கார குழந்தை மற்றும் பணத்தை ஈர்க்கும் சக்தி என்னிடம் உள்ளது. நான் இப்போது மகிழ்ச்சியுடன் பணத்தை பெறுகிறேன். பணம் எனக்கு எளிதாக கிடைக்கிறது. நான் பணத்தை புத்திசாலித்தனத்துடனும் விவேகத்துடனும் நிர்வகிக்கிறேன். எனது வருமானம் தொடர்ந்து விரிவடைய அனுமதிக்கிறேன். நான் எப்போதும் ஆறுதலுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்கிறேன். ஒரு நல்ல வாழ்க்கைக்கு பணம் அவசியம் என்பதை உணர்ந்தேன். ஆனால் பணம் மட்டுமே முதன்மையானது கிடையாது என்பதையும் உணர்ந்தேன். பிரபஞ்சம் எனக்கு நிலையான பணத்தை கொடுக்கிறது. எனக்கு எப்போதும் என் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான பணம் கொடுக்கிறது இந்த பிரபஞ்சம் எனக்கு. எனது வங்கியில் இருக்கும் பணம் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது மற்றும் என்னிடம் எப்போதும் போதுமான பணம் கை நிறைய புழங்குகிறது. பணமும் நானும் நண்பர்கள் மற்றும் எங்கள் நட்பு ஒருபோதும் பிரிந்து விடாது. ஒவ்வொரு நாளும் நான் அதிக பணத்தை ஈர்க்கிறேன் மற்றும் அதிகமாக சேமிக்கிறேன். பணம் என்பது வாழ்க்கையின் ஒரு அங்கம். அது என்னை விட்டு ஒருபோதும் விலகாது. என் வாழ்க்கையில் பணம் தொடர்ந்து கிடைப்பதால் நான் கடனற்றவனாக இருக்கிறேன். எனது பண உணர்வு எப்பொழுதும் அதிகரிப்பதால் அந்த உணர்வு பணத்தை சுற்றியே எப்போதும் என்னை வைத்திருக்கிறது. பணத்தை ஈர்ப்பது எனக்கு எளிதானது. எனது வங்கிக் கணக்கின் மதிப்பு எப்போதும் அதிகரித்தே வருகிறது. பணம் ஒரு நல்ல ஆற்றல். பணத்தின் ஆற்றல் மூலம் பணம் சம்பாதிப்பதில் நான் முழுமையாக ஈடுபடுகிறேன். நான் விரும்புவதை பணத்தை வைத்து செய்கிறேன். எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத மூலங்களின் மூலம் பணம் எனக்கு வருகிறது. எனது வருமானம் தானாக உயர்ந்து வருவதால் வாழ்க்கையில் எல்லா சிறந்த விஷயங்களுக்கும் நான் திறந்த மனதோடு இருக்கிறேன்.